இங்கே ஒரு அப்பாவும் பையனும் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த பையன் அவன் அப்பா கிட்ட பசிக்குது சொல்கிறான். அப்போ அந்த பையனோட அப்பாவுமே கொஞ்சம் தூரம் போனதும் வாங்கி தரேன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட சுத்தமாகவே காசு இருக்காது. ஸோ கொஞ்சம் தூரம் போனதுமே அந்த பையன் பசி தாங்க முடியாமல் கீழே உட்காந்துடுறான். இவன் அப்பாவும் சமாதானப்படுத்த பார்க்கறாரு. அவன் பக்கத்தால் இருக்கிற கடையை கையை காமிக்கிறான். இவரு ஏதாச்சும் காசு இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த பையன் அந்த கடைக்குள்ளே ஓடி போயிடுறான். இந்த பையனோட அப்பாவும் யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு பையனுக்கு ஐஸ்கிரீம் எடுத்து கொடுக்குறாரு. ஸோ இந்த பையன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுமே யாருக்கும் தெரியாமல் வெளியே போயிடலாம்னு மறைஞ்சு மறைஞ்சு வராங்க. அப்படின்னு பார்த்து அவருக்கு விக்கல் எடுத்துடுது. தண்ணி குடிக்கலான்னு போறாரு. பின்னாடி திரும்பி பார்த்தா கடையோட ஓனர் வந்து நிக்கிறான். ஸோ ஓனருமே திருடி சாப்பிட்டதை கண்டுபிடிச்சிடறான். திருடி சாப்பிட்ட ஐஸ்கிரீமுக்கு காசை வச்சுட்டு வெளியே கிளம்புன்னு சொல்லிடுறான். அந்த பையனோட அப்பா சின்ன பையன் பசியில தெரியாம பண்ணிட்டான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு. அப்ப அந்த கடைக்காரன் அவன் பண்ணுனா உனக்கு எங்க அறிவு போச்சுன்னு சொல்லி சப்புன்னு ஒன்று விட்டுறான். அது மட்டும் இல்லாம கேவலமான ஒரு விஷயத்தை செஞ்சு அவமானப்படுத்தி அனுப்பிடுறான். ஸோ கொஞ்ச தூரம் நடந்து வந்ததும் நடக்க முடியாம ஒரு இடத்துல உட்கார்றாரு. அந்த பையன்கிட்ட நம்மள மாதிரி ஏழைங்கிட்ட பணம் இல்லை, ஆனால் பசிதான் அதிகமாக இருக்குன்னு பேசிட்டு இருக்கும் போதே அவர் அங்கேயே மயங்கி உயிர் பிரிஞ்சிருது.